भाई और बहनों, मेरा नाम राहुल सावरकर नहीं है, मेरा नाम राहुल गांधी है। मेरा नाम राहुल गांधी है। You will never ever in your entire life rule over the people. It cannot be done.
அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
ஆட்சி அதிகாரத்தை மட்டுமே குறிவைத்து களமிறங்கிய பாரதிய ஜனதா கட்சி ஊழலை ஒழிப்போம், கருப்பு பணத்தை மீட்போம், விலைவாசியை குறைப்போம், வேலை வாய்ப்புகளை தருவோம் என எண்ணற்ற போலி வாக்குறுதிகளை வாரி வழங்கியது. மகாத்மா காந்தியை கொன்றவர்களும் பாபர் மசூதியை இடித்தவர்களும் கோத்ராவில் ரயிலை எரித்தவர்களும் மதத்தை சொல்லி, ஜாதியை சொல்லி, ராமரின் பெயரை சொல்லி ஆட்சியை பிடித்தார்கள். பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு ஆட்சி கைமாறியது. பாலியல் புகாருக்கு ஆளானவர்களும் கிரிமினல் குற்றவாளிகளும் அதிகார மையத்துக்குள் நுழைந்தார்கள். ஆட்சிக்கு வந்தவர்கள் பண்பாடு எனும் பெயரில் அடக்குமுறையை கையில் எடுத்தார்கள். மாட்டுக்கறி உண்ண தடை, இஸ்லாமிய பெண்கள் இஜாப் அணிய தடை, லவ் ஜிஹாத், கர்வாப்சி, கோயிலுக்குள் மற்ற மதத்தினருக்கு அனுமதி இல்லை, சபரிமலைக்கு பெண்கள் வர அனுமதி இல்லை என நாட்டை பல நூற்றாண்டுகளுக்கு பின்னால் இழுத்துச் சென்றார்கள். பசு பாதுகாவலர்கள், காப் பஞ்சாயத்துக்காரர்கள் எனும் பெயர்களில் பிற்போக்குவாதிகள் சட்டத்தை கையில் எடுத்து வன்முறையில் ஈடுபட அனுமதிக்கப்பட்டார்கள். உத்தரப்பிரதேசம் உனாவில் செத்த மாட்டின் தோலை உரித்த ஐந்து இளைஞர்களை நிர்வாணப்படுத்தி உருட்டுக்கட்டையால் அடித்து ஊர்வலம் நடத்தினார்கள். தாத்ரி நகரில் ஆட்டுக்கறி வைத்திருந்த இஸ்லாமிய பெரியவரை மாட்டுக்கறி வைத்திருந்தார் என அடித்தே கொன்றார்கள். அரசின் அடக்குமுறைகளை கண்டித்த பத்திரிகையாளர்கள் கௌரி லங்கேஷ், பகுத்தறிவாளர் கல்புர்கி, செயல்பாட்டாளர்கள் கோவிந்த் பன்சாரே, எழுத்தாளர் தபோல்கர் ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்.